உன்னை வெறுக்கும் கண்கள் அங்கு வேடிக்கை மட்டும் பார்க்கட்டும். உன்னை பொய் சொல்லி எப்படியாவது ஏமாற்றிவிட்டு உன்னிடத்தில் இருந்த அவர்களுக்கு தேவையானதை அங்கு எடுத்துவிட்டு சென்று விடலாம் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றார். ஆனால் அதற்கு ஒரு பொழுதேனும் நான் இடம் கொடுக்கப் போவதில்லை. இந்த கருப்பனின் சத்திய வாக்கு எப்பொழுதுமே அங்கு நிறைவேறியதுதானே உண்மையாக இருக்கப் போகிறாய். நீ எதை நினைத்தும் இங்கு வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. வாழ்க்கையில் சந்திக்கும் ஒவ்வொருவரும் உனக்காக அனுப்பப்பட்டவர்கள்தான். வேண்டியவர் வேண்டாதவர் தெரிந்தவர் தெரியாதவர் என்றெல்லாம் யாருமே கிடையாது. உன் வாழ்வில் அவர்கள் வருவதற்கும் அதனால் விளையும் நன்மையும் தீமைக்கும் ஒரு காரணம் உண்டு. அது உன் பூர்வ ஜென்ம கரும வினைகளின்படிதான் நீ அவர்களை சந்தித்து கொண்டிருக்கின்றாய். அதன்படிதான் நற்பலனையும் நீ அனுபவித்து கொண்டிருக்கின்றாய். உனக்கு வெற்றியை தருவதற்கு நான் வந்திருக்கும் போது நீ எதை பார்த்து அச்சப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? அவர்கள் என்ன வேண்டுமானாலும் பேசிவிட்டு போகட்டும், எப்படி வேண்டுமானாலும் உன்னை நினைத்து பார்க்கட்டும். ஆனால் நான் நினைத்தது தான் இங்கு நடக்கப் போகிறது. அவர்கள் உன்னிடத்தில் எதையாவது சொல்லி உன் மனதை குழப்பிக்கொண்டு உன் இலக்கிலிருந்தும் நீ வெற்றி பெறும் விஷயத்திலிருந்தும் உன்னை தடுத்து நிறுத்தி விடலாம் என்று ஒரு தவறான கணக்கை போட்டு கொண்டு இருக்கின்றார். அத்தனை விஷயத்திலிருந்தும் நான் உன்னை பாதுகாத்து வரப்போகும் ஆபத்திலிருந்து உன்னை பாதுகாத்து உன் மனதில் உள்ளதை உள்ளபடி பலிக்கச் செய்யத்தான் போகிறேன். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று தெரியாமல் உன் மனம் எங்கேயோ அலைந்து சென்று கொண்டிருக்கின்றது. வெளி பார்வைக்கு வேண்டுமென்றால் உன்னை சுற்றியுள்ளவர்களிடமும் உன் உறவுகளிடமும் மற்றவர்கள் அங்கு அன்பாக இருப்பது போல் தோன்றிக் கொண்டு இருக்கலாம். ஆனால் அவர்களின் மனதிற்குள் என்ன நினைத்து கொண்டு இருக்கின்றார்கள் என்று யாருக்குமே தெரியாது. உனக்கு என்ன கவலை என்று உன்னையே உதாசீனப்படுத்தி விட்டு சென்று விட்டார்களே என்று உன் மனதோடு நீ கவலையை வைத்து கொண்டு இருக்காதே. எல்லாவற்றையும் இழந்து விட்டேன் என்று நீ நிற்கதியாக நின்று கொண்டு இருக்கின்றாய். அந்த நேரத்திலேயே அதையும் பயன்படுத்தி கொண்டு உன் துரோகியோ உன்னிடம் பொய் சொல்லி உனக்கான வெற்றியை தடுத்து நிறுத்துவதற்கு இங்கு சூழ்ச்சி வலையையும் மாய வலையும் பின்னிக்கொண்டு இருக்கின்றார். இந்த கருப்பன் இருக்கும்போது அவர்களின் அடையாளத்தையும் உனக்கு காண்பித்து நான் சில பாடங்களை கற்றுக் கொடுக்கத்தான் போகிறேன். நான் அமைதி காத்து கொண்டிருப்பதால் இப்போது எல்லாம் முடிந்துவிட்டது என்று நீ நினைத்து விடாதே. நிச்சயமாக நீ நினைத்தது நிறைவேறத்தான் போகிறது. என் பிள்ளையே, இன்று சின்ன சின்ன சறுக்கல்களை பார்த்து எல்லாம் உன் மனம் அங்கு அடுத்தது என்ன செய்ய போகிறோம், ஏது செய்ய போகிறோம், எல்லோரும் கைவிட்டு விட்டார்களே, எனக்கென்று யாருமே இல்லையே என்றுதானே உன் மனம் பதற்றப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த அப்பனின் கரங்கள் உன்னை நோக்கி வந்து கொண்டிருப்பதை இன்னுமா நீ அறியாமல் இருக்கின்றாய்? ஏங்கி அழுத விஷயத்தை உன் கையில் ஒப்படைப்பதற்காகத்தானே இந்த கருப்பன் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, அனுதினமும் ஏதோ ஒரு வகையில் ஒன்றை பெற்றுக்கொண்டும் ஒன்றை இழந்து கொண்டும் தான் நாம் எல்லோரும் இருந்து கொண்டு இருக்கின்றோம். அதில் நாம் கடந்துவிட்டு உனக்கான பாதையை இப்பொழுது நீ தெளிவுபடுத்திக்கொள். நாம் ஒவ்வொரு செயலையும் செய்வதற்கும் ஒவ்வொரு விஷயத்தையும் செய்வதற்கும் இந்த கருப்பனின் உத்தரவை பெற வேண்டியதிருக்கின்றது. இப்பொழுது உனக்கான நல்ல நேரத்தை ஆரம்பிப்பதற்கும் அவனே வந்து உனக்கான வெற்றியை தரப்போகிறான் என்பதில் நீ உறுதியாக இரு. யார் ஒருவர் நம் மனதில் இருக்கின்ற போராட்டத்தில் இறுதி வரையிலும் தாக்கு பிடிக்கிறார்களோ அவர்களால் மட்டும்தான் இறுதியில் வெற்றி பெற முடிகிறது. ஆனால் இன்று சில பேரோ சின்ன சின்ன சறுக்கல்களை பார்த்து எல்லாம் இதை என்னால் செய்யவே முடியாது என்று எடுத்துக்கொண்ட முயற்சியில் இருந்து பின்வாங்கிக் கொண்டு இருக்கின்றார்கள். அதைத்தான் உன் துரோகிகளும் உன்னை ஏமாற்றியவர்களும் சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு உன்னை எப்படியாவது கவிழ்த்து விடலாம் என்று திட்டமிட்டு கொண்டு இருக்கின்றார்கள். என் கண்ணின் மணியே, முயற்சி என்பது நீ ஆசைப்பட்டது உன் கையில் வந்து சேரும் வரை போராடித்தான் ஆக வேண்டும். அப்போதுதான் அந்த விஷயத்தில் நாம் முழுமையான வெற்றியை பெற முடியும். ஒரு பொழுதும் இதை மட்டும் மறந்து விடாதே. என்ன நடந்தாலும் சரி, என் அருகில் என் அப்பன் கருப்பன் இருந்து கொண்டு இருக்கும் போது நான் யாருக்காகவும் எதற்காகவும் அழப்போவதும் இல்லை, கலங்கப் போவதும் இல்லை. நான் எடுத்துக்கொண்ட முடிவில் தெளிவாகத்தான் இருந்து கொண்டு இருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் என் அப்பன் இருக்கின்றான் என்பதில் நீ உறுதியாகும் தெளிவாகவும் இரு. உனக்கான வெற்றியை நான் ஒவ்வொரு முறையும் உன்னிடத்தில் தேர்ந்தெடுத்து தானே சொல்லி கொண்டிருக்கின்றேன். உன்னை விட்டு உனக்கான விஷயம் அகன்று கொண்டே இருக்கின்றது என்று நீ நினைக்க வேண்டாம். கெட்டது எல்லாம் உன்னை விட்டு போய்கொண்டு இருக்கின்றது என்று நினைத்துக்கொள். மனம் தளராதே. நடக்கவே நடக்காது என்று நினைத்து கொண்டு இருக்க விஷயத்தை நடத்தி காட்டுவதற்குத்தான் உன்னப்பன் கருப்பன் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நீ கண்ணீர் சிந்துவதை நான் அமைதி பார்த்து கொண்டு இருக்கின்றேனோ என்று எண்ணி விட வேண்டாம்.
ஒரு நொடியில் அனைத்தையும் மாற்ற இயலும். ஆனால் உனக்கு நிரந்தரமான சந்தோஷத்தை தருவேன். அதுவரை நீ அமைதி கொள். உன் கண்களில் வழியும் கண்ணீரை நான் பார்த்து விட்டேன். அழாதே. அந்த கண்ணீரை ஆனந்த கண்ணீராக மாற்றுவதற்கு உன் கருப்பன் நான் வந்திருக்கும் போது நீ எதை நினைத்தும் வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு. உன் வாழ்விற்கான மாற்றங்களை நான் ஏற்படுத்தப் போகிறேன். இனி உன் வாழ்க்கையில் நடக்கவே நடக்காது என நினைத்து வருந்திய காரியங்களை உன்னப்பா நான் உனக்காக தர வந்திருக்கின்றேன். அதை மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. எதுவெல்லாம் உன்னை விட்டு சென்று விட்டது என்று நினைத்து கொண்டு இருந்தாயோ அதையெல்லாம் உன்னிடத்தில் திருப்பித் தர நானே வந்து இருக்கும்போது நீ எந்த விஷயத்தை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? மனதில் இருப்பதே இருக்கும்படியான செயல்கள் எல்லாம் அப்படி மறந்து விடுகிறதே. நான் செய்வதே என்ன செய்வதென்று தெரியாமல் மனம் தளர்ந்து கொண்டிருக்கின்றாய். உன் கஷ்டங்கள் நிரந்தரமாகி விடுமோ என்றுதானே உன் வாழ்க்கையில் நீ எதை எதையோ நினைக்கின்றாய். அது எப்படி உன்னப்பன் கூடவே இருந்து கொண்டு இருக்கும்போது அப்படி நடக்க விட்டு விடுவேன் என்று நினைக்கின்றாய். கஷ்டங்களை கடப்பதற்குத்தானே நான் உனக்கு பதிலாக இங்கு வேலை செய்து கொண்டிருக்கின்றேன். யார் உன்னை காயப்படுத்தினாலும் யார் உன்னை விட்டு விலகினாலும் சரி, நான் உன்னை விட்டு விலகுவதே இல்லை என்பதை மட்டும் முடிவு செய்து விட்டேன். உன்னை விட்டு விலகுவதே என்று சில பேர் முடிவு எடுத்திருக்கின்றார்கள். அந்த முடிவு உன் காதுகளுக்கு எட்டும் போது நீ எவ்வளவு பெரிய மன வருத்தம் அடைந்து கொண்டு இருக்கின்றாய் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். அந்த வருத்தத்தையும் கஷ்டத்தையும் காயத்தையும் தாண்டி உனக்கான நல்லதை நடத்தி தருவதற்கு இந்த கருப்பனை உன்னை தேடி வந்து இருக்கும் போது நீ எதை நினைத்து வருத்தப்பட்டும் எதை நினைத்து காயப்பட்டும் அழுது கொண்டிருக்கின்றாய்? உன் மகிழ்ச்சிக்கான விஷயத்தை செய்து தருவதற்கு தானே உன்னப்பன் நான் வந்து இருக்கின்றேன். நீ என்னை வரவேற்க தயாராக இரு. இந்த உலகில் ஒவ்வொருவரும் அவரவரின் சூழ்நிலைக்கு ஏற்ப அவரவரின் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் என் பிள்ளையே, உனக்கான வெற்றியை தருவதற்கு நான் வந்து இருக்கும் போது தோற்றே போய்விட்டேனோ என்று என்று எண்ணி விடாதே. அன்பை உன்னிடத்தில் பணயம் வைத்து கொண்டு அவர்கள் ஏதேதோ செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் உண்மை என்னவென்று தெரிந்துவிட்டால் உன் மனம் அங்கு கஷ்டப்படும் என்பதற்காகத்தான் சில விஷயத்தின் காரணத்தை உன்னிடத்தில் சொல்லாமலே நான் உனக்கு பதிலாக இங்கு வேலையை செய்து கொண்டிருக்கின்றேன். சற்றும் யோசிக்காதே.
சற்றும் மனம் தளராதே. என்ன நடந்தாலும் நீ என்னிடத்தில் வந்து கொண்டிருக்கும் செல்ல பிள்ளையாக இருக்கும்போது உன் மனதை போட்டு குழப்பிக் கொண்டிருக்காதே. வெற்றி கிடைக்கும் என்பதில் உறுதியாக இரு. நீ எடுத்துக்கொண்ட காரியத்தில் தெளிவாகவே இரு. யார் எப்படி உன்னை சுற்றி மாயை வலையை நடத்தினாலும் அத்தனை விஷயத்திலிருந்தும் தாங்கி பிடித்து உனக்கான வெற்றி பாதையை தருவதற்கு தான் உன் கருப்பன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நடப்பது எதுவாக இருந்தாலும் நீ என்னிடத்தில் உன் வாழ்க்கையை ஒப்படைத்து விட்டாய். அதன் பிறகும் இதற்காக தங்கமே மனம் கலங்கிக் கொண்டு இருக்கின்றாய். எனக்குள் முடங்கியிருக்கும் அறிவையும் ஞானத்தையும் புகட்டுவதற்குத்தான் என் அப்பன் முயற்சி செய்து கொண்டு இருக்கின்றான் என்ற நம்பிக்கையோடு என்னை வழிவந்து கொண்டிரு. சில சமயத்தில் மனக்குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கும் விஷயங்கள் நடந்து கொண்டு இருக்கின்றதோ என்று நினைக்க வேண்டாம். அத்தனையும் தாண்டி நீ ஜெயிக்க வேண்டிய கட்டத்தில் இருக்க போகும்போது யார் உன்னை சுற்றி இருந்து கொண்டு நடக்கவே நடக்காது என்று சொன்னாலும் நான் நடத்தி காட்டுவேன் என்ற நம்பிக்கையோடு இரு. மனதில் இருப்பதை என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டு நீ நிம்மதியாக இரு. பதினெட்டாம் படி கருப்பசாமியே போற்றி.